கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது, என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது, என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்ம கூடவே நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு, நம்மளை பார்த்துக்கிறதுக்கு, நமக்கு தேவையானதை நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாடி எந்த விதத்தில் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நமக்காக யோசிக்கிற ஒருத்தவங்க நம்ம கூட இருக்கும்போது நம்ம எப்பயுமே ஹாப்பியாக தானே குட்டீஸ் இருப்போம். நம்ம இந்த நாள்லையும் கூட அதை தான் நம்ம பாடலாக பார்த்துருக்குறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு இருள் வரப்போகுதுன்னு தெரிஞ்சிட்டாலே அந்த இடத்துல எப்படி வெளிச்சத்தை கொண்டுட்டு வரலான்னு ஆல்ரெடி ஏசப்பா என்ன பண்ணி வச்சுருப்பாங்க, பிளான் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் நமக்கு தான் அந்த இருள் தான் இருக்குதுங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி தெரியும். ஆனால் அதில் எவ்வளோ தூரத்துக்கு வெளிச்சத்தை அவர் கொண்டுட்டு வராருங்கிறத நம்ம உணரவே மாட்டோம் குட்டீஸ். அப்படி நம்ம அவருடைய உண்மையான அன்பை, உண்மையாக அவர் நம்மளை எவ்வளோ தூரம் நம்மளை பார்த்து பாதுகாத்து வழிநடத்தி வந்துட்டு இருக்காருங்கிறத நம்ம உணரும் போது மட்டும்தான் நமக்குள்ள உண்மையான சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும் குட்டீஸ். இந்த நாள்லேயே ஒரு சூப்பரான வசனத்தின் மூலியமா நம்மளை வந்து இன்னும் அதிக அதிகமாக பூஸ்டப் பண்ணுறதுக்கு ஏசப்பா ஹெல்ப் பண்ணுறாங்க. எசாயா நாற்பத்தி ஐந்து ரெண்டின் படியாம், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் அப்படிங்கிற வசனத்தை நமக்கு கொடுக்குறாங்க. எசாயா நாற்பத்தி ஐந்து ரெண்டின் படியாம், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் அப்படிங்கிற வசனத்தை கொடுக்குறாங்க குட்டீஸ். ஸோ இந்த வசனம் கண்டிப்பாக இப்போ நிறையா கவலையிலையும் ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புலையும் இருக்கிற நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு நிறைவான ஆறுதலை கொடுக்கக்கூடிய வசனமாக தான் இருக்கும். அதில் நமக்கு ரொம்ப சந்தோஷமும் கூட. ஆனால் இதில் நம்ம ஒரு சின்ன விஷயத்தை புரிஞ்சுக்கிடணும் குட்டீஸ். ஒரு மரம் பெருசாக வளர்ந்து அது இப்போ நமக்கு வந்து ஒரு நிழலை கொடுக்கணும், அதில் பல பலன்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மரத்தை உருவாக்குறதுக்கு ஒரு விதை போட்டாகணும். அது விதை போட்டு அதை பராமரித்தா மட்டும்தான் அந்த இடத்துல ஒரு பெரிய மரமே உருவாக முடியும். அதில் கிடைக்கிற பலனை நம்மளால் அனுபவிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இந்த வசனத்தில் நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, அவர் நமக்கு முன்னாடி போய் கோணலானவைகளை கண்டிப்பாக செவ்வையாக்கி கொடுப்பேன்னு நமக்கு சொல்லியிருக்காரு தானே. அப்போது நம்ம ஏன் போராட்டத்தையும் நம்ம ஏன் நம்ம கஷ்டத்தையும் நமக்கு நம்ம கண்ணீரையும் நினச்சிட்டு ஒரே இடத்துலையே நம்ம ஏன் நிற்கணும்? நம்ம அவர் நம்ம கூட இருக்காருல்ல அப்படின்னு நம்ம அவரை கையில் எடுத்துக்கிட்டு நம்ம எப்போ நடக்க ஆரம்பிக்கிறோமோ, அப்படி நடக்க ஆரம்பிக்கும் போது நமக்கு முன்னாடி இருக்கிற எல்லா கோணலானவைகளும் நிறைவானதாக அவரால் மாற்றி கொடுக்கப்படும் தானே. ஏன்னா அவர் தான் சொல்லியிருக்காரு, நான் உனக்கு முன்னாடி போகிறேன், நான் உனக்கு முன்னாடி போய் எல்லாத்தையும் சரிப்படுத்தி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காருல்ல. நம்ம ஏன் ஒரு ஒரு வீழ்ச்சி வந்துருச்சு, ஒரு தோல்வி வந்துருச்சுன்னா ஒரே இடத்துல எதுக்கு நம்ம கிடக்கணும்? ஏன்னா நமக்கு தான் ஏசப்பா முன்னாடி போகிறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ இந்த நாளில் ஒரு விதை போட்டால் தான் மரம் வளர முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரே இடத்துல கிடக்கக்கூடாது. நம்ம அவர் விருப்பப்படி நான் கண்டிப்பாக அந்த காரியத்தை எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் பண்ணிடுவேன்னு எடுத்து நடக்கும்போது அதில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக அதில் நிறைவான முடிவை செவ்வையாக்கி கொடுக்கறதுக்கு அவர் நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும் குட்டீஸ். ஸோ இந்த நாளில் நம்ம அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஏசப்பா நான் உன் கூடவே இருக்கிறேன், உன் வாழ்க்கை இருளில் இருக்குன்னு நீ நினச்சாலும் கூட உனக்குள்ளே நான் வெளிச்சத்தை கொண்டு வர்றதுக்கு நிறைய விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கிறேன், நீ அதனால் இருளில் கிடக்கிறதா நினைக்காத, எழுந்து நீ நடக்க ஆரம்பி, உனக்கான வெளிச்சம் உன்னை நோக்கி வரும்னு நம்மளை பார்த்து சொல்கிறாங்க. ஸோ இதை நம்மளுடைய இருதயத்தில் எடுத்துக்குவோம், இந்த வசனத்தை நமக்குள்ளே எடுத்துக்குவோம். ஒரே இடத்துல சோர்ந்து கிடக்க வேண்டாம். அவருடைய வார்த்தைகளை இறுக பிடிச்சிக்கிட்டு அவர் விருப்பப்படுறபடி நம்ம நடந்து செல்வோம். அவர் கண்டிப்பாக அதில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்குவாரு. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்னு சொல்லியிருக்கிறீங்க. எவ்வளவோ சோர்வுகளில் நாங்கள் இப்போ சோர்ந்து கிடந்தாலும் கூட உம்முடைய வார்த்தை எங்களை எழுந்து நடக்க செய்யுதுங்கிறத நாங்கள் விசுவசிக்கிறோம். உம்மில் உள்ள விசுவாசம் எங்களுக்குள்ள எவ்வளோ இருளாக இருந்தாலும் கூட அதை வெளிச்சமாக மாற்றுங்கிறத விசுவசிக்கிறோம். உம்முடைய கரங்களில் எங்களுடைய பாதையை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.
ஆமென்.